Welcome to my channel. வாங்க, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா முதுமலை காட்டிற்குள் சபாரி சென்றபோது எடுத்த காட்சிங்க இது. இது பழைய வீடியோ தான், பாருங்கள். இவ்வளோ நாளாக போடலை, ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், பாருங்கள். இந்த யானை டஸ்கர் யானைங்க, ரொம்ப பெரிய யானை. பாருங்கள், யானை வந்து ஒரு நாளைக்கு 150லேருந்து 250 கிலோ வரைக்கும் புல் சாப்பிடுங்க. பெரும்பாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் எங்கள் ஒரு நாள் ஃபுல்லாகவே. பாருங்கள், எப்பொழுதுமே தனியாக யானை இருந்ததுனாமே கொஞ்சம் ஆபத்து தாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். கூட்டமாக இருந்தால் கூட நம்மளை கண்டுக்காது. ஒரு யானைன்னா நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக பாதுகாப்பாக போகணும். பாருங்கள், யானை வந்து இது கொஞ்சம் பெரிய யானை, ரொம்ப வயசான யானை தான். நீ அப்படியே தொடர்ந்து இனிமேல் வீடியோ வருங்க. இனிமேல் கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மான்கள் கூட்டம் பாருங்கள். ஒரு குரூப்பே இருக்குது. எவ்வளோ மான்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த காட்சியை. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மான்களை பார்க்கும்போது. பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்க, குத்திக்கிட்டு விளையாண்டுது பாருங்க மான்கள் கூட்டம். இந்த காட்சி பார்க்கும்போது மனதிற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ மான்கள் பாருங்கள். இது வந்து மாயாறுங்க. இதை பாருங்கள், இதுவும் ஒரு அழகான இடம் பாருங்கள். பச்சை பசேல் நல்லா இருக்குது இந்த இடம் பார்க்கும்போது. பாருங்கள், சூப்பர். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பது மாயாறு. பாருங்கள், எவ்வளோ தண்ணி எங்கேருந்து விழுகுதுன்னு பாருங்கள். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள். மிகவும் அற்புதமான காட்சி. நிறைய டூரிஸ்ட் வந்திருந்தாங்க இந்த காட்சி பார்க்குறப்ப. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி.